Hi friends, welcomes to Pavi's Pantry. பசங்க ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்ததும் சாப்பிட்றதுக்கு ஏதாவது கேட்பாங்க. மெயினாக இந்த ஜங்க் ஃபுட் ஐட்டம்ஸ், இந்த பேக்கரி ஐட்டம் ரொம்பவே லைக் பண்ணுவாங்க. பட் கடையில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாமே இந்த மைதா, ஃபுட் கலரிங் அதை எதை வச்சு தான் கொடுத்துருப்பாங்க. அதை அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்க கோதுமை வச்சு எப்படி சிம்பிளஸ்ட் மெத்தடில் அட்ராக்டிவாக செம சாஃப்டான ஸ்பாஞ்சி கேக் செய்கிறதாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போல எப்படி சிம்பிளான வெரைட்டியான கேக் செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துப்போம். இப்போது ஒரு கப் கோதுமாவை எடுத்திருக்கேன். சர்க்கரை அரை கப் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அரை கப் சுகரை நீங்கள் வந்து பவுட்ரு பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு வரும். ஒரு கப் பால், காய்ச்சி ஆற வச்ச பால் தாங்க யூஸ் பண்ண போகிறோம். இப்போது கோதுமையை ஃபஸ்ட்டு சலிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சன்னி வச்சு நல்லா வந்து கோதுமையை சலிச்சுக்கலாம். நீங்கள் கடை மாவு எந்த மாவாக இருந்தாலும் நீங்கள் சலிச்சு யூஸ் பண்ணும்போது இதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா சலிச்சு எடுத்து யூஸ் பண்ணும்போது தான் நமக்கு வந்து அந்த குருணை ஏதாவது இருந்ததுன்னா கூட நல்லா கேக் சாஃப்டாக சூப்பராக வரும். நல்லா இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி திப்பி எதுவும் இருக்கா பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது. இது இருந்ததுனாக்கா கேக் வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக வராது. இப்போ இதிலே பவுட்ரு பண்ண சுகர் இருக்குங்களா, அதையும் நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம். நல்லா பவுட்ரு ஆகாமல் இருந்ததுன்னா கூட சலிச்சு எடுத்துட்டோன்னா சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா அவ்வளோ அடிச்சுமே வந்து இல்லை சுகர் அடியில் நிற்குது. அதுக்காக தான் வந்து சலிக்க சொல்லியிருந்தது. இப்போ இது கூட half teaspoon baking soda add பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இது எந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிறோமோ அப்போ தான் வந்து நம்ம பேட்டர் வந்து சூப்பராக ரெடி ஆகும். இது கூட ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா எந்த ஒரு ஸ்வீட் செய்கிறதா இருந்தாலும் ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணும்போது டேஸ்ட்டை சூப்பராக தூக்கி கொடுக்கும். அதுக்காக தான் ஃப்ளேவரும் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ நம்மளுடைய ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இனி அடுத்தது வெட் இன்க்ரீடியன்ட்ஸை ரெடி பண்ணிவிடுவோம். இது ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஒரு கப் வச்சுக்கலாம். அரை கப் ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். இது செய்கிறதுக்கு எந்த ஃப்ளேவரும் இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது நல்லாயிருக்கும். இல்லை சன்ஃப்ளவராக எதுவாக இருந்தாலும் ஓகே. இது கூட ஒரு கப் ஆற வச்ச காய்ச்சின பால். ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணுங்க, சூடாக இருக்கக்கூடாது. இப்போ ஒரு விஸ்க் வச்சு இல்லை ஃபோர்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ரெண்டும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு.
இல்லை உங்ககிட்ட பீட்ரு இருந்ததுன்னா நீங்கள் பீட்ரு வச்சும் அடிச்சுக்கலாம். பட் இந்த மாதிரி விஸ்க் வச்சு நீங்கள் கலக்கும் போது அது நல்லா மிக்ஸ் ஆகும். ஸோ இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனால் போதும். இப்போ இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவு இருக்குங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கி கொட்டி கலக்கணும். ஒரேடியாக கொட்டிடாதீங்க. ஏன்னா சுகர் பவுடராக போட்டிருக்கனால கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். விஸ்க் வச்சு ரொம்ப அடிச்சிடக்கூடாதுங்க. கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிட்டால் மட்டும் போதும். கிட்டத்தட்ட இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். கொஞ்சம் திக்காக இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். இப்படி எடுத்து விட்டிங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணுங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. ஸோ கன்சிஸ்டன்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இது செட் ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு பேன் வச்சு ப்ரீ ஹீட் மட்டும் பண்ணி வச்சுருவோம். இப்போது ஒரு இட்லி தட்டு வச்சு நம்ம அதில் வந்து நெய்யோ எண்ணெயோ ஆட் பண்ணிக்கலாம். நெய் விட எண்ணெய் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்கு. இப்போ நம்மளோட பேட்டர் ரெடி ஆயிருந்துச்சு இல்லைங்களா? எடுத்து ஊற்றுனீங்கன்னா இந்த பதத்தில் இருக்கணும். முக்கியமான விஷயம் அதுதான். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கன்சிஸ்டன்சி இப்படி எடுத்து விட்டிங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும் இட்லி மாவு பதத்துக்கு. இப்போ இதை வந்து எல்லாத்துலேயும் ஊற்ற ஆரம்பிச்சிருவோம். கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றுங்க. ஏன்னா இட்லி எல்லாம் ஊற்றணும் அப்படின்னா நல்லா உப்பி வரும் இல்லையா, அந்த மாதிரி ஆகும். அதனால் கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றுங்க. இட்லி வேகிற அளவுக்கு எப்படி கேப் விடுவோமோ. ஏன்னா நீங்கள் பேக்கிங் சோடா பேக்கிங் பவுடர் போட்டிருக்கனால நல்லா ஒரு மாதிரி ஃப்ளஃபினஸோடு இருக்கும், செம சாஃப்டாகவும் இருக்கும். அது நல்லா கிளைமேட் டல்லாக இருக்குது, எதாவது சூடாக கேக் மாதிரி ஸ்வீட்டாக எதாவது சாப்பிட்ணுன்னா சட்டுன்னு ஒரே ஒரு 10 நிமிஷம் தாங்க இதுக்கு டைமிங்கே அதிகபட்சமாகவே நமக்கு தேவைப்படுறது. நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலர் டெக்கரேஷனுக்காக நான் வந்து கொஞ்சமாக வந்து ஃபுட் கலரிங் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வேண்டானே நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம், அது உங்களோட ஆப்ஷன். நான் ரோஸ் மில்க் எசன்ஸ் தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா அது ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், சூப்பராக இருக்கும். அதுக்காக ஜஸ்ட் ஒரு ஸ்டிக்கை வச்சு இப்படி நல்லா இப்படி இழுத்து விட்டிங்கன்னா பசங்களுக்கு பார்க்குறப்போ ஒரு மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் பண்ணலாங்க. இதுதான் அப்படின்றதெல்லாம் கிடையாது, நம்மளோட சாய்ஸ் தான் இது. ஜஸ்ட் சும்மா அப்படியே லேட்டாக இப்படி இழுத்து விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பார்க்கறதுக்கே செமையாக இருக்கு இல்லையா, டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஷேப்பாக. நான் டெக்கரேஷனுக்காக பாதாம் அப்படியே முழுசாக வைக்கிறேங்க. நீங்கள் ப்ரெஸ் எல்லாம் பண்ண தேவையில்லை, ஜஸ்ட் அப்படி வச்சிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக அது உள்ளே இதாக ஆரம்பிச்சிரும்.
கலர் போகுது.
இது கூட கொஞ்சம் வந்து நான் பிஸ்தா பாதாம் வந்து அப்படியே போட்டிருக்கிறேன். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து ப்ரீ ஹீட் பண்ணியிருக்க பேனில் வச்சு பேக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பேன் நல்லா ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுட்டோம். உள்ளே ஒரு ஃப்ரேம் வச்சுட்டு ஜஸ்ட்டு இட்லி தட்டை வச்சு நல்லா ஃபுல்லாக கவர் ஆகணுங்க. முக்கியமான விஷயம் அதுதான். நல்லா கவர் ஆகிட்டு ஒரு 10 மினிட்ஸ் இருந்தால் போதும். சிம்லேயே இருக்கணும். முக்கியமான விஷயம், ஹை ஃப்ளேம் எதுவும் ஏற்றிடாதீங்க. இப்போது ஒரு 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நம்ம அதுவாக ஓப்பன் பண்ணுவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம். இப்போ ஒரு மாதிரி ஃபோர்க்கோ டூத் பிக் எதாக இருந்ததுன்னா ஜஸ்ட் இப்படி உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்துச்சுன்னா நம்ம வச்சது வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போது பிளேட்டை எடுத்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே லைட்டாக ஆற விடுங்க. அப்படியே எடுத்தீங்க அப்படின்னா அடியில் பிடிச்சிரும். ஸோ ஒரு பிளேட் எடுத்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற விட்டு நம்ம இதுலேருந்து எடுத்துருவோம். நம்மளுடைய கோதுமை கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மாவு வச்சு செம சூப்பராக செம சாஃப்டாக ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது. அந்த டெக்கரேஷனுக்காக மேலே நம்ம ஊற்றின கலர், ரோஸ் மில்க் எல்லாமே செமையாக இருக்குங்க. நிஜமாவே நல்லா அந்த கிளைமேட்டுக்கு எதாவது சூடாக சாப்பிடணும், ஸ்வீட்டாக பசங்க ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்தது எதாவது கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு கப் கோதுமை சக்கரை இருந்தால் போதும். 10 நிமிஷத்தில் வீட்டிலே சூப்பராக ஒரு கேக் செஞ்சலாம். ஸோ நான் சொல்லிக் கொடுத்த மெஷர்மெண்ட்ஸ்லேயே ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.